டிசம்பர் மந்த்து பாத்தீங்கன்னா அந்த அவங்களுடைய காதலன் வந்து ஃபோன் உங்களுக்கு உங்களுடைய வாக்குவாதம் தொடருது என்ன பண்ணுறாங்கன்னா அவரு அவங்க ஃபோனில் வந்து ஈரா ஜாஸ்மின் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை அவங்களால தாங்கிக்கவே முடியல ரிச்சிக்கு இன்டர்வியூக்கு போறதா சொல்லிட்டு போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது போது பிறந்தவங்களுக்கு என்ன கிருமை பண்ணுவாங்களோ அந்த சடங்குகள்லாம் செய்யப்பட்டிருக்கு பக்கத்துலயே பிளஸ் வந்து இவங்க வரும் போதே வந்து பெட்ரோல்ல ஒரு பிரச்சனை தாய் தந்தை கண்டித்தால் இதுதான் முடிவு காதலன் கண்டித்தால் இதுதான் முடிவு கணவர் கண்டித்தால் இதுதான் முடிவு வெரி ப ப ட்ரெஸ் வெரி பா கிங் டேவினைர்களுக்கு வணக்கம் இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் புஷ்பவதி அவர்கள் வணக்கம் வணக்கம் திருச்சியில எம்எஸ்சி மேக்ஸ் முடிச்ச ஒரு ஸ்டூடெண்ட் இன்டர்வியூக்காக போறேன்னு சொல்லிட்டு வெளியே போயிருக்காங்க அதற்கு அப்புறமா அவங்க சனமங்கலம் காப்பு காட்டுல எரிந்த நிலையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க மேம் ஒரு சைடு வந்து கொலை போலீஸ் தரப்புல அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க ஆக்சுவலா அந்த சம்பவத்துல என்ன நடந்துச்சு மேம் இந்த வழக்கில் பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து எரிஞ்ச சடலமா கடந்த அக்டோபர் முப்பதாம் தேதி அன்று மாலை பாத்தீங்கன்னா கண்டெடுக்கப்படுறாங்க தந்தை பெயர் வந்து அந்தோனிசாமி தாயார் கலாவதி அவர்கள் அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மீரா ஜாஸ்மின் அப்படின்ற அவங்க டாக்டர் அவங்க அந்த அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி மேக்ஸ் இங்க சொன்ன மாதிரி எம்எஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்காங்க பிஎஸ்சி மேக்ஸ் வந்து பெரம்பலூரில் பண்ணியிருக்கான் ஸோ அவங்க படிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தரோட பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் காதல் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேருன ஒரு காதல்ன்ற ஒரு உறவு உண்டாகுது ஸோ அவங்க ரெண்டு பேருமே காலேஜ் படிக்கிற வரைக்கும் ஒரு லவ் இருக்காங்க நல்லா பேசிகிட்ருக்காங்க பட் ஆனால் இந்த பொண்ணு வீட்டில் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல இப்போ பேசுகிறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அந்த பொண்ணுக்கு பட் அந்த பொண்ணும் நான் லவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆனாலும் அவர்கிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க ஸோ இதெல்லாம் முடிஞ்சு அவங்க பிஎஸ்சி முடிச்சிடுறாங்க முடிச்சிட்டு அவங்க வேறு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வராங்க மீரா ஜாஸ்மின்ற பெண் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு ட்ரிச்சிக்கு வந்து அவங்க செட்டில் ஆகுறாங்க ஸோ திருச்சியில் எம்எஸ்சி மேக்ஸ் வந்து அவங்க ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க இவங்களுடைய காதல் பார்த்தீங்கன்னா தான் இருக்கு ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே தான் இருக்காங்க அவருடைய காதலனும் இவங்களும் மீரா ஜாஸ்மினா அவர்களும் ஒரு நாள் நடுவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் நடுவில் காதலில் வந்து ஒரு ஊடல் வரும் இல்லையா அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு சண்டை வருது ரெண்டு பேருக்குமே ஒரு வாக்குவாதம் இந்த ஃபோனில் பேசினாலே நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரில் பேசுனா கூட பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகிடும் ஆனால் ஃபோனில் பேசுனீங்கன்னா தான் பிரச்சனை வந்து இன்னும் வலுவாயிட்டு அடுத்த ஸ்டெப் அடுத்த ஸ்டெப் இன்னும் போயிடுவாங்க ஸோ அந்த மாதிரி உங்களுக்குள்ள அடிக்கடி ரெண்டு பேருக்கு நல்ல ப்ராப்ளம்ஸ் வருது ஃபோனில் ஸோ அன்றைக்கி லாஸ்ட்டாக ஒரு டிசம்பர் டிசம்பர் ட்வெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ டிசம்பரில் பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளே ஒரு கடும் வாக்குவாதம் வருது அப்ப ரெண்டு பேருமே பேசாமல் பிரிஞ்சிடுறாங்க பேசாமே இருக்காங்க இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட காலத்தில் டுவெண்ட்டி ஃபோர் டிசம்பர் மந்த்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்களுடைய காதலன் வந்து ஃபோன் பண்ணுறாரு உங்களுக்கு அவர் திருப்பியும் உங்களுடைய வாக்குவாதம் தொடருது ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அவர் அவங்க கண்ணு முன்னாடியே ஃபோனில் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டதான் நமக்கு விசாரணையில் தெரிய வருது ஸோ இவங்களுக்கு மீரா ஜாஸ்மின் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுறாங்க ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை அவங்களால தாங்கிக்கவே முடியல ஸோ அவருமே இறந்துட்டார் ஸோ இறந்ததுக்கு அப்புறம் இவங்க எம்எஸ்சி படித்து முடிச்சிடுறாங்க அந்த இல்லைன்றதே அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல மீரா ஹாஸ்புற அந்த பொண்ணு வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டா இல்லை அவர் வந்து இருக்காரு ஸோ அதில் இல்லாமல் அந்த இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடந்து அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டதால் இவங்கள மனதளவில் ரொம்ப பாதிச்சிடுறாங்க இவங்க போய் அந்த அவருடைய தந்தையார் அவங்களுடைய காதலனுடைய தந்தையார்கிட்ட போய் சொல்கிறாங்க நீங்கள் இந்த சிம்மை வந்து தூக்கி போட்டுறாதீங்க இந்த சிம் அவ் அவருடைய சிம்மை அப்படியே நீங்கள் வச்சுக்கோங்க எனக்கு வந்து அவர் என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு ஸோ டெய்லி குறுஞ்செய்திகள் அவருக்கு அனுப்பிட்டே இருக்காங்க குட் மார்னிங் குட் ஈவினிங் சாப்பிட்டியா என்ன பண்ணிட்டுருக்கேன் அந்த மாதிரி டெய்லி ஒரு ரொட்டேஷனாக டெய்லி ஒரு ட்ரான்ஸ அவங்களுக்குள்ள மெசேஜ் கம்யூனிகேட் ஆகிட்டே இருக்குது ஸோ ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா சிறுகானூர் ட்ரிச்சிக்கு இன்டர்வியூக்கு போகிறதா சொல்லிட்டு இன்டர்வியூக்கு போகிறாங்க இன்டர்வியூக்கு போயிட்டு வரல ஸோ இதுக்கு நடுவில் பேரண்ட்ஸ் பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க எங்கே கொடுக்குறாங்கன்னா ட்ரிச்சியில் காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க இந்த மாதிரி என்னுடைய மகள் காணவில்லை இன்டர்வியூக்கு தான் போனாங்க இன்னும் வரலை அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்போது போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணும் போது அவங்களுடைய சிக்னல் பார்த்திங்கன்னா சிறுகானூர் என்ற ஒரு ஊரில் அவங்களுடைய சிக்னல் கண்டுபிடிக்கப்படுது அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பொண் வந்து எரிந்த நிலையில் எரிந்த நிலையில் சடலமாக போலீஸ் வந்து பார்க்குறாங்க ஸோ அதை இன்வெஸ்டிகேட் பண்ணதுல பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்துல அந்த பொண்ணு எரிஞ்சு சடலமா இருக்கக்கூடிய இடத்தின் பக்கத்துல அவங்க ஒரு இடம் இறந்தவங்களுக்கு என்ன கிருமி பண்ணுவாங்களோ அந்த சடங்குகள்லாம் செய்யப்பட்டிருக்கு அது இவங்க இறந்த சடலத்துக்கு பக்கத்துலேயே அந்த கோவில்ல அந்த கோவில் அங்க ஒரு கோவில் இருக்கு ஐயனார் கோவில் அது பக்கத்துல இறந்த சடலங்கள் இறந்தவங்களுக்கு என்னெல்லாம் நம்ம கிரியேட் பண்ணுவோமோ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க அவரோட காதலுக்கு பிடிச்ச உணவுப் பொருட்கள் பிடிச்ச சில விஷயங்கள்லாம் வச்சு ஒரு பூஜை பண்ணினா மாதிரி அந்த இடத்துல ஒரு படையல் மாதிரி போட்டு அந்த இடத்துல தடயங்கள்லாம் இருக்கு அந்த இடத்துல பிளஸ் வந்து இவங்க வரும்போதே வந்து பெட்ரோல்ல வாங்கிட்டு தான் இந்த அம்மா வந்து வராங்க அந்த ஊருக்கு சிறுகானூர்ன்ற ஊருக்கு தான் இவங்க அதெல்லாம் பெட்ரோல் வாங்கிட்டு வந்து இவங்களே அதை தன்னை எரித்து மாய்த்து கொண்டதா விசாரணையில சொல்லியிருக்காங்க இப்போ ஒரு பையன் அதாவது லவ் பண்ண பையன் இறந்துட்டான் அப்படின்னா அந்த பெண் தற்கொலை தான் ஒரே முடிவா இந்த வழக்குல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு அதெல்லாம் யோசிச்சு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வரும்போதே அவங்க பெட்ரோல் வாங்கிட்டு தன்னையே அவங்க மறித்து மறித்து கொள்ள வேண்டும் என்ற முடிவு பண்ணி தான் அவங்க வந்திருக்காங்க இது ஒரு முடிவே கிடையாது அவ அவங்க இவங்களுடைய ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா பேஷன்ஸே இல்லை இவங்க இருக்கிற காலங்கள்ல ரெண்டு பேருமே சண்டை போடும் போது தேவையில்லாத வார்த்தைகள் தேவையில்லாத விமர்சனங்கள் இதெல்லாம் வரும்போது அதை தாங்கிக்கிட்டு வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டிய தைரியம் அவருக்குமே இல்லை இதெல்லாம் நம்ம செய்ய செஞ்சு கூடாது சரி தவறு நடந்து விட்டது இனிமே நம்ம பெற்றோர்களுக்காக அது ஒரு நல்ல ஒரு மகளா இருக்கணும் நம்ம அவங்களுக்கு நாளைக்கு ஒரு நல்ல துணையா இருக்கணும்னு இவங்களுக்குமே அது தோணலை ஸோ ஒரு இதுதான் முடிவுன்னு கிடையாது இப்போ அவரு செஞ்சதும் தவறு தான் இப்ப ஒரு காதலியுடைய பேச்சா இருக்கட்டும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வர்றது சகஜம்தான் அதுக்கப்புறம் அதை அவங்க பேசி அவங்களுடைய காதலை வந்து அந்த மாதிரி வெளிப்படுத்தலாம் நீ இந்த மாதிரி தவறு செய்யாது நீ என்ன தவறு செஞ்சா நான் விட்டுட்டு போக மாட்டேன் ஸோ அந்த மாதிரி ஒரு உணர்வுகளோட தன்னுடைய காதலை வெளிப்படுத்தலாம் தன்னுடைய காதலை வந்து உயிரை மாய்த்து கொண்டு தற்கொலை செய்வதுதான் தன்னுடைய காதலை வந்து நிரூபிக்கணும்னா அப்படி அது அர்த்தம் இல்லாதது அது சரி நம்ம நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை நம்ம வாழ்வதற்கு தான் அது நம்மளை மாய்த்து கொள்வதற்கோ இல்லை இழப்பு பார்த்தீங்கன்னா உங்களோட முடியறது கிடையாது உங்களை சார்ந்த தாயார் சகோதரர்கள் அந்த மொத்த குடும்பத்தையுமே அது வேதனையில கொண்டு போயிடும் அதையே நீங்க யோசி இன்று நம்ம இறந்துட்டா என்னையோட பிரச்சனைகளும் சேர்ந்து அதுல சாம்பலாக போறது கிடையாது நம்மள சுத்தி இருக்கிறவங்க எவ்வளவு பேர் வேதனையாரு இன்னைக்கு அவங்களோட பேரண்ட்ஸ் அவங்களுடைய அந்த பொண்ணு எம்எஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்காங்க அதை படிக்க வைக்கிறதுக்காக அவங்க பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க தன்னுடைய தாயார் தந்தையார் அவங்களோட நிலைமை அவங்க யாருமே யோசிக்கல பார்த்திங்கன்னா நம்மளோட வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையை இப்படி உயிரை மாய்த்து கொண்டு தான் நம்மள கஷ் வருத்தப்படுத்தி தான் வாழணும்னு அவசியமே கிடையாது ஒரு பிரச்சனைன்னு வந்துடுச்சுன்னா உட்கார்ந்து பேசுங்க இழப்பு தான் முடிவு கிடையாது உட்கார்ந்து பேசுங்க இனி இது செய்யது எனக்கு பிடிக்கல இது எனக்கு பிடிக்குது இது எனக்கு வேணும் இது வேணான்றது ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை இல்லை மூன்று தடவை கூட உட்காந்து பேசினா தவறே கிடையாது உன்னுடைய உரிமையானவன் தானே உன்னுடைய உரிமையானவள் தானே வேற யாரும் உன்னை எதுவுமே கேட்கல கேள்வி கேட்கல இல்லையா நீங்க ரெண்டு பேரும் அந்த காதல் ஒரு அன்பு அப்படின்ற ஒரு நீங்கள் ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கும் போது நீங்க ரெண்டு பேருமே அதை சார்ந்துருக்கீங்க அதில் உங்களுக்கு உரியவர்கள் என்ன சொன்னாலும் நீங்க ஏன் அதை வந்து அடுத்த ஒரு டெஸ்டினேஷனை இதுதான் ஏன் நினைக்கிறீங்க உங்களோட இழப்பு அவளுக்கு இன்பத்தை தருமா உன்னோட இழப்பு அவனுக்கு இன்பத்தை தருமா இல்லையே ரெண்டு உயிர்கள் தான் போயிரு ரெண்டு உயிர்கள் தான் போயிருக்கு இந்த ரெண்டு உயிர்களோட மட்டும் போகல இந்த விஷயம் ரெண்டு உயிர்களுடைய சுற்றி இருக்கிற அந்த பெற்றோர்கள் அவர் ஒரு நிமிஷம் கூட அவங்க யோசிக்கலையே தற்கொலை மட்டும்தான் தீர்வு கிடையாது இப்ப இருக்கக்கூடிய பெண்கள் ஒவ்வொரு முடிவையும் சீக்கிரம் சீக்கிரமா எடுத்துறாங்களாம் யோசிக்க மாட்டேங்கிறாங்க நான் சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனை இதுதான் முடிவு ஒரு தாய் தந்தை கண்டித்தால் இதுதான் முடிவு காதலன் கண்டித்தால் இதுதான் முடிவு கணவர் கண்டித்தால் இதுதான் முடிவு இது கிடையாது வாழ்க்கை ரொம்ப பெருசு இது இந்த இடத்துல மட்டும்தான் முடியிறதுக்காக நம்மளை படைக்கப்படலை எவ்வளவோ இவருக்கு சாதிக்க வேண்டியது நீ வந்து இன்னையோட இன்றைய இந்த இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வயசுல முடிந்து போறது வாழ்க்கை இல்லை சரி இயற்கையா வரதா கடவுள் கொடுத்த உயிர் கடவுள் இயற்கையா படைக்கிறது அது இயற்கையா போறதுன்றதுல அப்பாற்பட்டது நீங்களாம் ஏன் இந்த முடிவை தேடிக்கிறீங்க இது எதிர்பார்க்காத ஒரு விபத்து அந்த தாயுடைய மனநிலைமையை யோசிச்சிங்களா அவங்க அம்மா இவ்வளவு ஒரு கற்பனையா இருந்திருப்பாங்க ஒரு விஷயத்த நீங்க செய்ய வேண்டாம்னு சொல்லும் போது நாளைக்கு நீங்கள் அவங்கள செய்ய வைக்கிறதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம் நீங்க படிக்கும் போது அவங்க பேரண்ட்ஸ் வந்து அது வேண்டாம்னு சொல்லி நீ பிஎஸ்சி மேக்ஸ் படிக்கும் போது ஓகே நீ யூஜி தான் படிக்கிறீங்க இதெல்லாம் வேண்டான்னு அவங்க ஒரு தாயாருடைய தந்தைய பெற்றோர்களுடைய கண்டிப்பு இருந்திருக்கலாம் அதுக்காக இது தற்கொலை செய்து கொள்வதுதான் ஒரு முடிவுன்றதெல்லாம் ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு கூற்று ஏற்றுக்கவே முடியல இந்த ஒரு முடிவை உன்னை சார்ந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்கு நீ முன்னேறதுக்கான எவ்வளோ விஷயங்கள் இருக்கு நீ வாழ்ந்து அந்த பொண்ணுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி இருந்திருக்கலாமே என்ன உங்களுக்குள்ள என்ன மனக்கருத்து கருத்து வந்ததோ என்ன மனக்கசப்பு வந்தாலும் சரி அது அது வந்து வாழ்க்கையில கடந்து போகணும்ன்றத நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிய வைக்கிறது தான் வாழ்க்கை இல்ல இதுதான் பிரச்சனை நீ நடந்துருச்சா ஓகே நானும் செத்து போயிடுறேன் இது நடந்துருச்சா நீயும் செத்து போயிடுற அப்படி அப்படி பார்த்தா வாழ்க்கையில யாருமே வாழ முடியாது ஒவ்வொருத்தரும் இதே பாத்தீங்கன்னா மீரா ஜாஸ்மினுடைய தாய் யாரா இருக்கட்டும் தந்தையாரா இருக்கட்டும் எவ்வளவோ பிரச்சனைகளை அவங்க கடந்து வந்திருப்பாங்க அவங்க பண்ணிக்க முடியாத வேலையை நீங்க என்ன சாதிச்சிட்டீங்க எவ்வளவோ பேர் வந்து வாழ்க்கை இழந்திருக்காங்க கை இழந்திருக்காங்க கால் இழந்திருக்காங்க எவ்வளவோ அனைத்து உறுப்புகளையும் இறந்து ஏதோ ஒரு வாழ்க்கையை நம்ம போராடி ஜெயிக்கணும்ன்ற எண்ணத்துல ஓடும் போது தற்கொலைதான் முடிவு நினைக்கிறது ரொம்ப எவ்வளவு பெரிய தப்பு இப்போ இந்த விஷயத்துல பெற்றோர்களையும் குற்றம் சாட்டலாமா மேம் ஆல்ரெடி ஒரு அவன் வந்து லவ் பண்றான் அப்படின்னு தெரியுது அவங்கள பிரிச்சு வச்சுதான் நம்ம வந்து நம்ம பிள்ளைய வளர்க்கணும் அப்படின்னு அவங்க யோசிச்சது கூட இதுக்கு ஒரு காரணமா இருக்கும் சரி அதுக்காக எல்லாருமே ஒத்துக்கணும்னு எல்லாரோடைய மனசையும் நம்ம சொல்ல முடியாது நான் இப்ப சொன்ன மாதிரி அவங்க வந்து டிகிரி படிக்கும் போது அதை அவாய்ட் பண்ணி இருந்திருக்கலாம் இவங்க பிஜி படிச்சுட்டு அவ எம்எஸ்சி முடிச்சிட்டு அதுக்கப்புறம் கூட சொல்லி இருந்திருக்கலாம் அப்போ கண்டிப்பா அவங்க வீட்டிலேயே ஒத்துக்கிட்டு இருந்திருக்கலாம் இதெல்லாம் எதுவுமே அவங்க முயற்சி பண்ணலையே முயற்சி பண்ணாம முடிவு தானே தேடிக்கிறாங்க அதுக்கப்புறம் திருப்பி அவங்க வந்து இல்லை நான் இவரதா கல்யாணம் பண்ணிக்குவேன் இவரை விட்டா நான் வேற யாரையும் திருமணம் செஞ்சு கொள்ள மாட்டேன்னு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கலாமே அவங்க சொல்லலையே ஏன் சொல்லல அவங்களுக்குள்ளே சண்டை போய் அவங்களுக்குள்ள நீங்களே ஃபர்ஸ்ட் ஒத்துமையே இல்லை நீங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்கீங்க நீங்களும் உங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசல இந்த பொண்ணும் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசல நீங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் ஒத்துமையா தான் அடுத்து உங்க வாழ்க்கையை பத்தி நீங்க யோசிப்பீங்க ஒத்துக்கிட்டும் இருக்கலாம் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது முடிவு இதுதான் கிடையாது இதுக்கு நடுவில் நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் உட்காந்து பே அவர் என்ன எதுவாக இருந்தாலும் சரி வாழ்க்கையில் ஒரு பொறுமையாக ஒரு விஷயத்த இருந்து நாலு தடவை கூட உட்காந்து பேசணும் ஒவ்வொருத்தரு கூட டிஸ்கஸ் பண்ணுங்க எனக்கு இது வேணும் என்று நீ செய்யணும் எனக்கு இந்த டைமில் எனக்கு இது கிடைக்கணும் என்ன பே எனக்கு வந்து சில விஷயங்களை நான் பண்ணணும் இப்போ நம்ம ஜென்ரலாக நம்ம கேசஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய எங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரதே டிவோர்ஸ் கேஸ்லலாம் கூட எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க பேச மாட்டேங்கிறாங்க நாளைக்கு ஆமா வெளிப்படையா பேச மாட்டேங்கிறாங்க நாளைக்கு அது நீதிமன்றத்துக்கு வந்து ஒரு பிரச்சனைகள் ஒரு மீடியேஷன் வரும்போதுதான் இல்ல அவங்க வீட்டுல வந்து சம்பாதிச்சு அவங்க ஹஸ்பண்ட் சொல்றாரு எனக்கு வந்து நான் எங்க வீட் எனக்கு கொடுப்பாங்க நினைச்சேன் அவங்க லோன் எடுத்திருக்காங்க லோன் கட்டிட்டே இருக்காங்க இதெல்லாம் நீங்க பேசி இருந்துலாம் பேசினா பாதி பிரச்சனைகள் குறைஞ்சிருக்கும் சரி இப்ப என்ன நீங்க ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தானே அதுக்கப்புறம் உட்காந்து பேசுறாங்க நாங்க பேச வைக்கிறோம் மீடியேஷன் ஒரு கான்செப்ட்ல பேச வைக்கிறோம் சரி ஓகே இன்னும் ஒரு மூணு வருஷம் டியூ இருக்கா முடியட்டும் அதுக்கப்புறம் அவங்க சம்பாதிக்கிறது உங்க குடும்பத்துக்கு தான் அவங்க பாக்க போறாங்க சோ இதெல்லாம் நீங்க முதல்ல பேசிட்டா இந்த அளவுக்கு திருப்பி இந்த மாதிரி சில காரணங்களுக்காக வந்து நீதிமன்றத்தை நாட வேண்டிய அவசியம் இருக்காது சின்ன சின்ன விஷயங்களை பேசி பிரச்சனை இல்லாம தீர்த்து இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்த மாதிரி நன்றி நன்றி மெரிபா பன்னீர் சோடா